அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம், அண்ணே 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 அண்ணே.
இவர் ரொம்ப ஓவரா கலாய்க்கிறாங்க பாரு, மூமெண்ட்லாம் கொடுக்குறான். அவன் எப்படி நடிக்கிறான் அவங்க. ஏய், எனக்கு டென்ஷன் ஆகுது தம்பி, வேற மாதிரி ஆயிரும் தம்பி, நீ ரொம்ப பண்ற.
கொஞ்சம் பயமா இருக்குண்ணே.
ரீல்ஸ் பண்ணாரு பார்த்தல, ஒரு லேடி கட்ட போட்டு இப்படிலாம் நடப்பாரு.
ஏல இங்க வா, நீ இங்க வா, நீ என்ன லேடி
நடப்பாரு. நே
என்னடா
கார்த்தினே, இவர் தெரியல யாருன்னு.
யாருண்ணே இது?
நே இவர் தான். நே இன்ஸ்டாகிராம்ல பாத்துக்கேனே இவர் நானு.
இன்ஸ்டாகிராம் பார்த்துருக்கீங்களா?
ப்ரோ நீங்க அந்த சிவகாசி செல்வன்ற நீங்க bro bro super bro super bro.
ஆமா,
வீடியோலாம் பார்த்துருக்கேன், நல்லா இருக்கும், நல்லா இருந்துரும். சூப்பரா பண்றீங்க ப்ரோ
காலனி
ஃபாலோ பண்றீங்களா நீங்க?
ப்ரோ. உங்களோட பிக் ஃபேன் ப்ரோ நானு.
ரொம்ப தேங்க்ஸுங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க, தேங்க்ஸுங்க.
சூப்பர் ப்ரோ. உங்களோட ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன். அண்ணே இவரை தெரியலையானே.
யாருண்ணே இது?
நே சிவகாசிக்குள்ள சரியான ஃபேமஸ்ண்ணே அண்ணே.
இன்ஸ்டாகிராம் பார்த்தது இல்லையாண்ணே நான் என்னைய?
நே லூசு எது பிடிச்சிச்சானே, யாருன்னே
என்ன லூசு லூசு பிடிச்சா? ஏன்னா நான் இன்ஸ்டாகிராமில் இருக்கிற அவர் பார்த்தேன்னா எப்படி சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, நீங்கள் என்ன சொல்லிக்கிட்டு
அண்ணே
இன்ஸ்டாகிராமா?
இருக்கீங்க?
இன்ஸ்டாகிராம் சரியான ஃபேமஸ் அண்ணன். சிவகாசி செல்வான்னு போட்டு பாருங்க, இவர் வீடியோ முதல் வீடியோவே வரும்.
என்னண்ணே சொல்ற? சிவாஜிக்குள்ள ஏகப்பட்ட பேர் ஃபேமஸான ஆள் இருக்காங்க.
அண்ணே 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 லோடு மண் பாக்குறாப்புல வேலை.
நே ஆள் ஹீரோ மாதிரி இருக்காரு, அவர் போய் லோடு பண்ணுன்ற.
அசால்ட்டா 100 அசால்ட்டா
இல்லை இல்லை
ஆள் ஹீரோ மாதிரி இருக்காரு, அவர் போய் லோடு
100
இல்லை
பண்ணுன்ற.
சுச்சோ, நான் வெக்க வெக்கமா வருதே.
இல்லை, இது நீ பார்த்துருக்கியா பார்க்கலையான்னு அதுக்காண்டி என்ன அவன்கிட்ட வந்து கலாய்க்கிற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எது நினைச்சுக்காங்க. இல்லை சத்தியமா சொல்றேன்.
நே 120 மூடி அசால்ட்டா தூக்கி அடிப்பாப்புல.
அவன் பார்த்துருக்கேங்கிறான், நீ பார்க்கலன்னு. ஆனால்
இல்லே சத்தியமா சொல்றேனே, இவர் மூஞ்சி
நீங்க நம்ம கூட அண்ணே அண்ணே
என்ன மூஞ்சில என்ன இருக்கு?
தப்பா. ஐயே
அவர் எப்பயுமே அப்படித்தானே.
இல்லை இல்லை இல்லை, மூஞ்சி ஏன் மூஞ்சில என்ன இருக்கக்கூடாதா?
சரி சரி, நீங்க இல்லை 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 நீங்க செலிப்ரேட் கூட பேசுங்க.
அண்ணே வாணே
இல்லை நீங்க செலிப்ரேட் கூட பேசுங்கப்பா.
ஏ என்ன அவன் என்ன கலாய்க்கிறானு?
ஐயப்பா இல்லை
செலிபிரிட்டி என்ன ஓவரா கலாய்க்கிறா?
அண்ணே அவர் அப்படித்தான் லூஸ்.
இல்லை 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 நீங்க பாருங்க.
அண்ணே அவர் அப்படித்தான் லூஸ் மாதிரி பண்ண. நீங்க வாங்க, நம்ம ஒரு செல்ஃபி எடுத்து நம்ம ஒரு போட்டோம்.
நே நே லூசானே, நீ செல்ஃபி வரைக்கும் எடுக்க போய்கிட்டு இருக்க நீ.
ஏய் தம்பி இருப்ப, நீ செல்லு இருக்கு. அவன் என்னமோ என் மூஞ்சிய பாருங்கிறான்.
ஐயா
அண்ணே
ஏய்
ஐயோ.
டான்ஸ் சூப்பரா ஆடுவாப்லண்ணே. நீ பாருண்ணே, செல்வான் அடிச்சு பாரு இன்ஸ்டாகிராம்ல.
ஏய் இல்லை இல்லை, ஏன் மூஞ்சிய பாருங்கிறேன்னு.
நே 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 ஏய் ஒரு நிமிஷம் நே, ஒரு பார்த்துருக்கேனே நானு.
அதான் நான் சொன்னேன்ல இன்ஸ்டாகிராம்ல சிவகாசிக்குள்ள ஃபேமஸா இருக்காருன்னு.
நே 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 ஒரே ஒரு நிமிஷம். இந்த இன்ஸ்டாகிராம்ல லேடி கெட்ட போட்டு
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
இங்க பாரு தம்பி, நீங்க ரெண்டு பேருமே யாருன்னு எனக்கு தெரியாது. நீ தான் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ற, உன்னை பார்த்துட்டு வந்து நீ தான் என்கிட்ட பேசுன. இவர் ரொம்ப ஓவரா கலாய்க்கிறாங்க பாரு, மூமெண்ட்லாம் கொடுக்குறான் அவன்.
ஏய்
ஒரு அளவா பண்ணிக்கோ, தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க பாத்துக்கோ.
இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் என்னண்ணே?
நான் அவரை பார்த்து சரி விடுங்க, நீங்க கோவப்படானே விடுங்க.
எனக்கு ரொம்ப பண்றான் எனக்கு. இல்லைண்ணே,
உங்களோட
நே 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 சார்னே
நீ
திறமை பத்தி அவனுக்கு தெரியும்.
சார்னே நே
இல்லை நீ வந்து பார்த்த அப்படின்னு சொன்னாதான் நான் வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவன் என்ன ஓவரா கலாய்ச்சிட்டு இருக்கான், ஓவரா கலாய்ச்சிட்டு இருக்கான்.
சரி விடு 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 விடுங்க விடுங்க விடுங்க.
அடிக்காதீங்க.
என்னண்ணே அண்ணிய மாதிரி மாறி மாறி பேசுற?
அப்புறம்
அந்நியன் மாதிரி ஒரு உங்களுக்கு மேல சூப்பரா பண்ணுவாரு. நீங்க வேற
அந்நியன் மாதிரி எப்படி அந்நியன் மாதிரியா பண்றான் அவன்?
யார் இவரா?
சரி விடுங்க ப்ரோ, விடுங்க ப்ரோ, கோவப்படாங்க ப்ரோ.
ரொம்ப ப்ரோ ஒரு அளவு தான் ப்ரோ.
நல்லா பண்ணுவாரு கத்தி சொல்றேன் கேளுங்க.
என்ன
என்ன நீங்க
அவன் எப்படி நடிக்கிறான் அவன்? டென்ஷன் ஆகுது தம்பி. ஒரு அளவு உனக்கு நீ ஃபாலோ பண்ற
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
என்ன பண்ற நீ? ரொம்ப பண்றான்ப்பா.
விடுங்க ப்ரோ, சரி விடுங்க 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 விடுங்க.
ஒரு அளவு தான் பாத்துக்கோங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான். நான் ஒரு மரியாதை கொடுத்து பேசுனா மரியாதை இருக்கணும்.
சார்னே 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 சத்தியமா நான் உங்களை பார்த்துருக்கேனே. ஆனா இன்ஸ்டாகிராம் கிடையாது.
எங்க பார்த்துருக்க? அப்புறம் எங்க பார்த்த?
நீயோட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கன்றாத அப்புறம் அது யாராவது கண்டுக்கிறோம்.
நே இவரை இன்ஸ்டாகிராம்ல
என்ன நீ அப்படி நீ கலாய்க்கிற? என்ன நீ கூப்பிட்டு நீ கலாய்க்கிற?
இல்ல ப்ரோ, நான் உங்களை சத்தியமா நான் உங்களோட பிக் ஃபேன் ப்ரோ, நம்புங்க ப்ரோ.
நே கால்னே இவரை இன்ஸ்டாகிராம்ல பார்க்கலனே.
இல்லை நீ ஃபேனுங்கிற அப்புறம் கலாய்க்கிற, நீ கலாய்க்கிற.
இவரை எங்கே பார்த்துருக்கேன் தெரியுமா?
இங்க
எங்க பார்த்த?
என்ன சொல்றிய?
என்னடா
அடிக்க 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 அடிக்க.
விடுங்க ப்ரோ, ப்ரோ விடுங்க ப்ரோ, விடுங்க
அண்ணே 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 அண்ணே
கண்ணடிக்கிற? எது கண்ணடிச்சா?
விடுங்க விடுங்க
அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
என்ன என்ன ஐட்டம் மாதிரி இருக்கா உனக்கு?
ஐயோ அண்ணே அண்ணே சத்தியமா நான் அப்படி நினைக்கிறேன். நான் என்ன நினைச்சேன்
பிசுன்னு
விடுங்க ப்ரோ, விடுங்க ப்ரோ.
தெரியுமா?
கண்ணு கடிச்சா?
சரி சரி விடுங்க.
கால்னே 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 அண்ணே அண்ணே
இல்ல இல்ல
நீ சும்மா இருடா, வாய வச்சுக்கிட்டு நீ
ஒரு ஆ சரி
இல்ல இல்ல பிசுன்னு என்ன
அவரு
அண்ணே
இல்ல இல்ல
விடுங்க ப்ரோ.
சரி
என்ன கொஞ்சம் பயமா இருக்கா? நான் இந்த பசங்களை வர சொல்றேன் நான், நீ பாத்துருவோம் எப்படின்னு.
சரி விடுங்க ப்ரோ, விடுங்க ப்ரோ.
கொஞ்சம் பயமா இருக்கா வந்துருங்கிற
ஏய் உன்னை நானும் சொன்னது தப்பு தான். அவர் இன்ஸ்டாகிராம்ல தான் ஃபேமஸா இருக்காரு, உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது தெரியாது தெரியாது.
பாத்திரியா முன்ன பின்ன?
மட்டும் வர சொன்னேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், உன்னை நாஸ்தி பண்ணி உனக்கு பார்த்துக்கோ.
தெரியுது.
நே அவன்கிட்ட போது இன்ஸ்டாகிராமே கிடையாதுனே.
இன்ஸ்டாகிராம்
இன்ஸ்டாகிராமே இல்லை, நீ எதுக்கு என்னை போட்டு இந்த கலாய்ச்சிட்டு இருக்க?
அண்ணே இன்ஸ்டாகிராம்னா என்னண்ணே?
இன்ஸ்டாகிராம் கிடையாது உனக்கு. இன்ஸ்டாகிராம் கூட சொல்ல தெரியல, நீ எல்லாம் எதுக்கு என்னை கலாய்க்கிற?
சரி விடுங்க ப்ரோ, விடுங்க.
அண்ணே அண்ணே
இல்லை இல்லை இப்போ ஒன்று அடிக்கணும்னா என் பசங்களை கூப்பிட்டாரு.
சரி விடுங்க ப்ரோ, விடுங்க விடுங்க ப்ரோ, விடுங்க
அண்ணே அண்ணே இன்ஸ்டாகிராம்னா என்னண்ணே?
நான் இரு, நான்
விடுங்க ப்ரோ.
ரொம்ப கலாய்க்கிறான் தம்பி.
அண்ணே அண்ணே சத்தியமா நான் கலாய்க்கல கால்னே.
கத்தி நான் சொல்றேன் ப்ரோ, நீ விடுங்க ப்ரோ, வாங்க நீ கிளம்புங்க ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு புரியுதானே கால்னே? அண்ணே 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 ஒரு நிமிஷம்ண்ணே.
அவர் தான் போறேங்கிறார்ல,
அண்ணே இவரை பார்த்துருக்கேனே நானு.
ஏய் இவன் ரொம்ப ஓவரா பேசுறான்டா. அங்கே பார்த்துருக்கேன் இங்கே பார்த்துருக்கேன்னு சொல்லி சொல்லி இது பண்றான், தேவையில்லாம பேசுறான்னு சொல்லி வச்சுக்கோ.
நீ பேசாம இருடா.
சும்மா இருக்க சொல்லு, சும்மா இருக்கட்டும்.
அவரோட திறமையை பத்தி தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ.
என்ன இரு இரு, நீ இவன் கலாய்ச்சா போது நீ இப்போ வர நீ கலாய்க்கிறீங்க, கூப்பிட்டு வச்சு கலாய்க்கிறீங்களா?
நே நான் உங்களோட திறமையை பத்தி தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை ரெண்டு பேரும் கூப்பிட்டு வச்சு கலாய்க்கிறீங்களா? என்ன ரெண்டு பேரும் கூப்பிட்டு வச்சு கலாய்க்கிறீங்களா?
இருங்க ப்ரோ, இங்க வாங்க ப்ரோ, ப்ரோ
ஆ இல்லை ரெண்டு பேரும் கூப்பிட்டு வச்சு கலாய்க்கிறீங்களா?
அண்ணே ஒரு நிமிஷம் வாணே.
வாங்கண்ணே, வாங்கண்ணே, ஒரே நிமிஷம் வாங்கண்ணே,
அண்ணே அண்ணே வாணே.
ரெண்டு பேரும் கூப்பிட்டு வச்சு கலாய்க்கிறீங்களா?
அண்ணே வாங்கண்ணே.
ஏய் பொதுவான ஆளு.
பாரு தம்பி,
அண்ணே அண்ணே நியாயமா
பாத்துருக்கீங்களா இல்லையா?
அப்படிலாம் பேசக்கூடாது, எப்ப நிதானமா பேசணும்.
பாத்துருக்கீங்களா இல்லையா?
அண்ணே அண்ணே ஒரே ஒரு நிமிஷம் நான் கேட்குறேனே. இவரை நீங்க பார்த்துருக்கீங்களா?
பார்த்தது இல்ல
ஏ அவன் பார்த்துக்கான் பாங்க, இவன் பார்த்துக்கான் சொல்லலாம்.
பார்த்தது இல்லையா?
அப்படின்னா நீ ஊங்கிற.
ப்ரோ. இன்ஸ்டாகிராம்ல சரியான ஃபேமஸ் ப்ரோ அவரு.
அண்ணே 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 அண்ணே
சிவகாசி செல்வன் போடுங்க. இன்ஸ்டாகிராம் வச்சிருக்கீங்களா? செல் எடுத்து போடுங்களேன். இவர் தான் முதல் வீடியோ வருவார்.
அண்ணே, சிவகாசியில எவ்வளவோ ஃபேமஸ், சிவகாசி செல்வாமா.
இங்க ஏ யாரும் பார்க்காத தெரியும் உனக்கு?
இல்ல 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 இல்ல, என்னைய தெரியும்ல.
இங்க பாரு, நீ இந்த ஊர் ஆங்கெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கோ.
மொத்தத்துக்கு நான் உங்களை பார்த்ததே இல்லை. இப்ப
இல்ல இல்ல, அதை வந்து நீங்க சொல்லக்கூடாது. இவரை பார்த்தது இல்லைன்னு சொல்லுங்க. அவரை பார்த்தது இல்ல.
மொத்தத்துக்கு ஆளே பார்த்தது இல்லை.
இல்ல இல்ல, இப்ப நீங்க மூணு பேரும் சேர்ந்து கலாய்க்கிறீங்களா என்ன?
நே நே
நான் வாட்டு செவனேன்னு போய்கிட்டு இருந்தவன
அண்ணே, மூணு பேர் சேர்ந்து கலாய்க்கிற அளவுக்கு நீ ஒரு ஆள்.
என்னது ஆளு? என்ன என்ன சொல்ல வந்த? ஆளு ஆளு ஆளு. ஏய் ரொம்ப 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 பண்ண ஆளு என்ன?
நீங்க கிளம்புங்கண்ணே, நான் பாத்துக்கிறேன். சரி விடுங்க ப்ரோ, விடுங்க ப்ரோ, நீங்க சண்டை போடாதீங்க.
இல்ல இல்ல, இது வந்து
அண்ணே அண்ணே அண்ணே,
நீ வாய வச்சுட்டு பேசாம இருக்க.
இரு இரு விடு, நீ இரு, நான் பசங்களை கூட்டின்னு வந்து நான் பசங்களை போட்டுறேன்.
சார்னே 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 அண்ணே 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 சார்னே, விடு. ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நாஸ்தி பண்ணி வந்து பார்த்து பசங்க வந்தாங்கன்னா
சார்னே சார்னே சார்னே, ஒரே ஒரு நிமிஷம்ண்ணே, ஒரு நிமிஷம்.
என்ன சொல்லு? என்னைய பார்த்தா கிறுக்கு மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
அண்ணே என்ன அவரே அவர் கிரிக்கெட் இருக்காரு. இன்ஸ்டாகிராம்ல பாரு,
இல்ல நீங்களா கூட்டு வச்சு பேசுவீங்க, நீங்களா இது பண்ணுவீங்க, என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஐயோ நே, உங்களை எனக்கு தெரியும். எங்க அம்மா சத்தியமா சொல்றேன், தெரியும்னே. அவர் எனக்கு இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ்.
தெரியுங்கிற அவன் ரொம்ப ஓவரா பேசுனா நீ
இன்ஸ்டாகிராம்ல என்ன பண்ணுவாரு இவரு?
நே ரீல்ஸ் பண்ணாரு பார்த்ததுல ஒரு லேடி கட்ட போட்டு இப்படிலாம் நடப்பாரு.
ஏலே
ஒரு மாலை இளவெயில் நேரம்.
இங்க வா, நீ இங்க வா, நீ என்ன லேடி கட்டு என்ன நீ அவன் என்ன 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 கண்ணடிச்சு சொல்றா, நீ இப்ப நீ லேடி கட்டு என்னைய பார்த்து எப்படா தெரியுது?
அப்படி நடப்பாருனே அவரு. நான் சத்தியமா பார்த்திருக்கேன். இல்ல ப்ரோ, நீங்க ஒரு ரீல்ஸ் பண்ணீங்கல்ல, அந்த அந்த பாட்டுல
ஏலே ஆ ரெண்டு பேத்துக்கும் ஏடா என்னை பார்த்தா பொம்பளை மாதிரி தெரியுதா? நீ என்ன கண்ணடிச்சு அப்ப கண்ணடிச்சு சொல்ற, இவன் பொம்பளை மாதிரி நடப்பேங்கிறா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். கையெடு கையை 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 கீழே போடுங்க. லைட்டா தெரியுது காது.
என்ன லைட்டா தெரியுது? என்ன லைட்டா தெரியுது? என்ன லைட்டா தெரியுது?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அடிக்க அடிக்க அடிக்க.
என்னை பார்த்தா பொம்பளை மாதிரி தெரியுதா?
அண்ணே
ஏடா
வேணாம் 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 ப்ரோ.
என்னடா நீ தான்டா முக்கிய காரணம், நீ தான்டா காரணம்.
ஏய்
அண்ணன் இங்கே ஆரம்பிச்சிட்டாரு.
அண்ணே, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், கையை மட்டும் விடுங்க.
ஏன்டா என்ன எதுக்கு விடணும் உங்களை?
அண்ணே
எதுல பசங்களை எட்டுன்னு வர சொல்லிருக்கா உன்னை கொல்ல விட மாட்டேன்டா.
ஐயோ, என் பசங்க ஊத்தாண்ட எடுத்துட்டானுங்க. ஓ, அவங்களை இங்க வர சொல்லிருக்கிறேன். வந்தான்னு வை ஒன்னு அப்படியே.
என்ன என்ன சென்னை பேச பேசி கலாய்க்கிறியா நீ?
இது சிவகாசினா நீ எதுக்கு சென்னை பாஷையில பேசு?
கோட்டருக்கும் கோழி மேல ஊர்பட்ட பிள்ளைய காத்துக்கிட்டு
ஏய் நானே சிவாசிக்காரன் தான்டா, நானே சிவாசிக்காரன் தான்டா, நானே சிவாசிக்காரன் தான்டா. நான் சென்னையில போய் புழைந்து தான் வந்திருக்கேன், எனக்கு பாசம் வரதான் செய்யும். நீ என்னடா என்னை கலாய்க்கிறது?
ப்ரோ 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 ப்ரோ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கையெடுங்களேன்.
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கூலாங்க கூலாங்க, ரிலாக்ஸ், கொஞ்சம் கையெடு, ஒரு கையெடு
எதுக்கு கை எடுக்கணும்? இல்ல இல்ல அப்படிலாம் உங்களை விட முடியாது.
ஒரே ஒரு நிமிஷம்.
நீ இப்படிலாம் உன்னை விடவே மாட்டேன்.
இல்ல ப்ரோ, சும்மா ஒரு இதான் ப்ரோ.
ஏன் நீங்க ஒரு போறவனை ரோட்ல வச்சு நீங்க கலாய்ச்சிட்டு இருப்பீங்க எதுக்கு?
அண்ணே அண்ணே அண்ணே, அங்க பாருங்க, அந்த வண்டிக்கு முன்னாடி கேமரா வச்சுக்கோங்க.
எங்க பாக்க என்ன அங்க போய் கேமரா எதுக்கு நீ பிராங்க் பண்ணிட்டு இருக்கியா இங்க?
அங்க பாத்தீங்களா,
அண்ணே சும்மா ஒரு ஃபன்னுக்காண்டி பண்ணேன்.
பண்ணுக்கான எடு.
பண்ணுனா நீ ஃபன் பண்றதுக்கு நான் தான் கிடைச்சனா?
அண்ணே அண்ணே அண்ணே, ஃபன்னா இருக்கீங்க.
என்ன பண்ணா இருக்குன்னா அப்ப நான் என்னை பார்த்தா கேன மாதிரி தெரியுது போல என்னை பார்த்தா.
அண்ணே அண்ணே, சத்தியமா அண்ணே
அப்ப பண்ண
அங்க பாருங்க, அங்க பாருங்க, உள்ள
கேமரா வச்சிருக்கோண்ணே நாங்க.
எங்க இருக்கு?
வண்டி பின்னாடி பாருங்க, அந்த இருக்கு பாருங்க, கேமரா இருக்கு, அந்த இருக்கு பாருங்க, கையை காட்டுங்க, அந்த கேமரா
அந்த வண்டிக்கு முன்னாடி கேமரா வச்சிருக்கோண்ணே.
கையை இல்ல இல்ல, நீங்க வந்து இப்போ என்னை கலாய்ச்சிட்டு அங்க இருக்க கேமரா இருக்கு, கையை காட்டு கையை காட்டு அதை காட்டுன்னு நான் கையை காட்டிடணும்.
என்ன என்ன சத்தியமா கையை காட்டுங்கப்பா.
இல்ல இல்ல, இது என்ன என்ன
சத்தியமா இருக்கு ப்ரோ, அங்க பாருங்க
நே ப்ரோ கையை
பார்த்து எப்படிடா தெரியுது உங்களுக்கு?
ப்ரோ, அங்க பாருங்க, அங்க பாருங்க ப்ரோ,
காட்டுங்க ப்ரோ. நே அங்க பாருங்கண்ணே.
இல்ல நீங்க கையை அதான் நீங்க எல்லாம் பண்ணிட்டு அங்க கேமரா இருக்கு கையை காட்டுன்னு.
அந்த கேமரா ப்ரோ.
ப்ரோ ப்ரோ
அப்படியா?
உண்மையாவே அவர் உங்க வீடியோ பார்த்துருக்காரு இன்ஸ்டாகிராம்ல, நீங்க நல்லா நடிப்பீங்கன்னு தெரியும்.
ப்ரோ உங்க ஃப்ரெண்டு தான் வந்து உங்களை பிராங்க் பண்ண சொல்லி சொன்னாங்க ப்ரோ.
எவன் சொன்னா? அது எவன்? எனக்கு சூர்யா சொன்னானா? அவன் அந்த நாய் சொல்லிச்சுன்னு நீங்க இந்த பண்ணி வந்து என்னைய வந்து இப்போ மொக்க போட்டுன்னு இருக்கீங்க.
அவர் தான் ப்ரோ ஃபோன் பண்ணி, அதனால தான் ப்ரோ உங்களை வச்சு ஒரு பிராங்க் எடுப்பேன்னு எடுத்தோம். வேற அங்க பாருங்க ப்ரோ,
சத்தியமா கேமரா வச்சிருக்கேன் ப்ரோ.
ஏய் ஏனே நானும் உங்களை அடிச்சுட்டு என்னண்ணே நீங்க முதலே என்னண்ணே
அதோட ஒரு எங்களுக்கே ஒரு இது ஒரு
இல்ல இல்ல அண்ணே பல்லானது பாட்டுக்கு செம்மையா ஆடி இருந்தீங்க அண்ணே.
ஏனே அப்படிலாம் இல்லை. இப்போ நீங்க இவ்வளவு தூரம் கோவப்பட்டு அடிச்சுட்டு இப்போ ரீல்ஸ் பண்ணா எப்படி யார் ஒத்துக்குறாங்களாண்ணே?
அண்ணே அண்ணே அண்ணே
மனசாட்சி இருக்கானே உங்களுக்கு?
பண்ணுங்க பண்ணுங்க.
அண்ணே எங்களுக்காண்டி
நீங்க தெரியாம அடிச்சுட்டேனே, நீங்க முதல்ல சொல்லியிருக்கலாமே.
சிவகாசி 360 சேனலுக்காக பண்ணுவோம்.
அண்ணே அண்ணே நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருங்க.
ஐயோ கடவுளே.
சிவகாசி 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
சிவகாசி 360 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
சிவகாசி 360 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே,
அண்ணே. அது ஒரு டான்ஸ் மட்டும்.
என்ன விட மாட்டீங்க போல. ஏனே இன்னொரு நாள் கண்டிப்பா பண்ணுவோம், கண்டிப்பா பண்ணுவோனே.
அண்ணே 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 இப்போ பண்ணியே ஆகணும், உங்களை விடுற மாதிரி இல்லைண்ணே.
ஐயோ என்ன சத்தியமா இல்லை, நான் மூட் அவுட் ஆயிட்டேனே.
இல்லை வாங்கண்ணே, தயவு செஞ்சு வாங்க,
நீங்க வேற இப்போ போய் ரீல்ஸ் பண்ணா எப்படிண்ணே?
உங்களை கூல் பண்ணுறேன் வாங்க.
என்ன நீங்க கூல் பண்றீங்களே, உங்க வேற அடிச்சுட்டேன், இப்ப கோவமா வேற பேசிட்டேன்.
அண்ணே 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 அதெல்லாம் ஒன்றும்
இப்போ
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை,
இல்லை,
திடீர்னு ரீல்ஸ் கேட்டேன் எப்படிண்ணே?
நாங்க அப்படிதான் நினைக்கல ப்ரோ.
மக்களுக்காக நீங்கள் பண்ணியே ஆகணும். அல்லே மிரட்டி விடுறாரு பாருங்க.
போ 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 போதுண்ணே
ஏ
நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணீங்க, நல்லா பண்ணீங்க.
போதுண்ணே, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குண்ணே, இருக்கட்டுண்ணே. நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது கண்டிப்பான முறைக்கு நல்லா பண்ணி தரேண்ணே.
நான் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எங்களுக்கு
இல்லை இல்லை, போய் அவனுக்கு நான் போய் இருக்கேன் அவனுக்கு
நன்றி கடன் செலுத்துவாரு, நன்றி கடன்
பூஜை இருக்கு அப்படிங்கிறீங்களா?
அவனுக்கு நீ அவனுக்கு போய் பூஜை வச்சு நல்லா செலுத்திட்டு வர.
செலுத்துவாரு.
அண்ணே எதுவும் பண்ணிடுறாங்களே, நல்ல மனுஷனே அவரு.
சரிண்ணே, நான் உங்க வேற அடிச்சுட்டேனே, அதானே எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
அண்ணே அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுண்ணே.
சரிண்ணே, சரி சரி
எங்கள் வாழ்க்கையில இதை விட இன்னும் கோடிக்கணக்கான அடியை நானும் காலினும் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கும்.
ஆமா,
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே.
கண்டிப்பாண்ணே, வாழ்த்துக்கள்,
கண்டிப்பான முறைக்கு சிவகாசி 360 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பெல் பட்டன் அழுத்திருங்க.
நன்றி மக்களே.